பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை புகழ்ந்து ஒரு பாடல் பாடுவதற்காக மஸ்ஜித் அல்லாஹ் தரமணி பள்ளிவாசலுடைய தலைமை இமாம் எனது பாசத்திற்குரிய நண்பர் மௌலவி உமர் ஃபாரூக் JAMALI ஹஸ்ரத் அவர்கள் வருகிறார்கள்.
कोटा खत्म हो गया, कोटा खत्म हो गया, कोटा नहीं है।
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. மாநபியின் மாண்பை கூறும் இந்த மீலாது விழா சீரோடும் சிறப்போடும் அல்லாஹ்வுடைய பெருங்கிருபையினால் நடந்து நாம் பயன்பெறுவதற்கு அல்லாஹ் தௌஃபீக் செய்தருள் புரிவானாக. இப்பொழுது நம்முடைய கண்மணி நாயகம் இர்லோக தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய கடைசி நிமிடங்களை பற்றி பாடலாக உங்களுடைய காதுகளுக்கு இன்ஷா அல்லாஹ் இதை கேட்டு மென்மேலும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது அன்பை அல்லாஹ் நம்முடைய கல்பிலே அதிகப்படுத்துவானாக. ஆமீன். நெஞ்சமே நினைக்கையிலே என்னாலும் வேதனைதான், நெஞ்சமே நினைக்கையிலே என்னாலும் வேதனைதான். எங்கள் நபி இறுதியிலே மண்ணுலகம் பிரியையிலே, நெஞ்சமே நினைக்கையிலே என்னாலும் வேதனைதான். வல்ல ரப்பு அழைப்பு தந்தான், சொர்க்கத்தையும் திறக்க வைத்தான். வானவர்கள் வரிசை நின்று யா ரசூலே வருக என்று, வல்ல ரப்பு அழைப்பு தந்தான், சொர்க்கத்தையும் திறக்க வைத்தான். வானவர்கள் வரிசை நின்று யா ரசூலே வருகவென்று, வரவேற்க மலக்குகளும் காத்திருந்தார் ஆகிரத்தில், வரவேற்க மலக்குகளும் காத்திருந்தார் ஆகிரத்தில். நெஞ்சமே நினைக்கையிலே என்னாலும் வேதனைதான். தன் ரூஹு பிரியும் நேரம் தாஹ நபி அறிய செய்தார். உம்மத்தோரை நினைத்து கொண்டு கல்புக்குள்ளே அழுது கொண்டே தன் ரூஹு பிரியும் நேரம் துவாஹா நபி அறிய செய்தார். உம்மத்தோரை நினைத்து கொண்டு கல்புக்குள்ளே அழுது கொண்டே உம்மத்தே உம்மத்தென்று துயர கண்ணீர் வடித்து கொண்டு தன் ரூஹு பிரியும் வரை தீனோரை மறக்கவில்லை. நெஞ்சமே நினைக்கையிலே என்னாலும் வேதனைதான். துள்ளி வரும் அன்பு நபி அள்ளி தாங்கி தொழுக வந்தார். கல்புக்குள்ளே அழுத பிலால் இறைவன் பாங்கை எடுத்துரைத்தார். துள்ளி வரும் அன்பு நபி அள்ளி தாங்கி தொழுக வந்தார். கல்புக்குள்ளே அழுத பிலால் இறைவன் பாங்கை எடுத்துரைத்தார். அழுத முகம் சிவந்து கொண்டு அபூபக்கர் தொழுக வைத்தார். அழுத முகம் சிவந்து கொண்டு அபூபக்கர் தொழுக வைத்தார். எங்கள் நபி அமர்ந்து கொண்டு இறையோனை நினைத்திருந்தார். நெஞ்சமே நினைக்கையிலே என்னாலும் வேதனைதான். அன்னை ஆயிஷா மடியினிலே அண்ணல் நபி சாய்ந்திருந்தார். மனைவி மக்கள் தன்னலத்தை தாஹா நபி மறந்திருந்தார். அன்னை ஆயிஷா மடியினிலே அண்ணல் நபி சாய்ந்திருந்தார். மனைவி மக்கள் தன்னலத்தை தாஹா நபி மறந்திருந்தார். துயர செய்தி அறிந்து கொண்டு சஹாபாக்கள் ஒன்று கூடி, துயர செய்தி அறிந்து கொண்டு சஹாபாக்கள் ஒன்று கூடி நபி அருகில் துணை இருந்தார். கண்ணீரை சிந்தி கொண்டு நெஞ்சமே நினைக்கையிலே என்னாலும் வேதனைதான். விடியும் பொழுது புலம்புதம்மா, விண்ணும் மண்ணும் அழுகுதம்மா. மண்ணில் வாழும் உயிர்கள் எல்லாம் துயர கண்ணீர் வடிக்குதம்மா. விடியும் பொழுது புலம்புதம்மா, விண்ணும் மண்ணும் அழுகுதம்மா. மண்ணில் வாழும் உயிர்கள் எல்லாம் துயர கண்ணீர் வடிக்குதம்மா. எங்கள் நபி பிரிவை கண்டு ஏகமெல்லாம் அழுகுதம்மா. எங்கள் நபி பிரிவை கண்டு ஏகமெல்லாம் அழுகுதம்மா, என்ன சொல்லி நான் அழுவேன் தீனோரே கூறுங்களே, நெஞ்சமே நினைக்கையிலே என்னாலும் வேதனைதான். வானரசுல் ஜிப்ரீலும் நபியருகில் துணை இருந்தார். அருமை மகள் ஃபாத்திமாவும் அழுத கண்ணீர் நபி துடைத்தார். வானரசுல் ஜிப்ரீலும் நபி அருகில் துணை இருந்தார். அருமை மகள் ஃபாத்திமாவும் அழுத கண்ணீர் நபி துடைத்தார். ஹசன் ஹுசைன் கன்னத்திலே கண்கலங்கி முத்தம் தந்தார். ஹசன் ஹுசைன் கன்னத்திலே கண்கலங்கி முத்தம் தந்தார். எங்கள் நபி அழுகையிலே ஈரக்கோலை துடிக்குதம்மா, நெஞ்சமே நினைக்கையிலே என்னாலும் வேதனைதான். மண்ணுயிர்க்கு அதிபதியாம் இஸ்ராயில் இறங்கி வந்தார். மாநபியே யாநபியே உயர்ந்த சலாம் நபி குறைத்தார். மண்ணுயிர்க்கு அதிபதியாம் இஸ்ராயில் இறங்கி வந்தார். மாநபியே யாநபியே உயர்ந்த சலாம் நபி குறைத்தார். ஏக ரப்பு அழைப்பு தந்தான் யா ரசூலே வருகவென்று. ஏக ரப்பு அழைப்பு தந்தான் யா ரசூலே வருகவென்று. நபி அருகில் கலங்கி நின்றார் இஸ்ராயில் அலைஹிஸ்ஸலாம். நெஞ்சமே நினைக்கையிலே என்னாலும் வேதனைதான். ரூஹடங்கும் இறுதி வரை உம்மத்தே உம்மத்தென்றார். திருமறையாம் குர்ஆனை தினம் ஓத உறுதி தந்தார். ரூஹடங்கும் இறுதி வரை உம்மத்தே உம்மத்தென்றார். திருமறையாம் குர்ஆனை தினமோத உறுதி தந்தார். ஆலமெல்லாம் படைத்த ரப்பை ஐவேளை தொழுகவென்றார். ஆலமெல்லாம் படைத்த ரப்பை ஐவேளை தொழுகவென்றார். நாடி நரம்பும் தளர்ந்ததம்மா, நபி ரூஹு பிரிந்ததம்மா. நாடி நரம்பும் தளர்ந்ததம்மா, நபி ரூஹு பிரிந்ததம்மா. நெஞ்சமே நினைக்கையிலே என்னாலும் வேதனைதான். எங்கள் நபி இறுதியிலே மண்ணுலகம் பிரியையிலே நெஞ்சமே நினைக்கையிலே என்னாலும் வேதனைதான். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.